Parasara online astro T V நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். பரமத்தி வேலூர்லேருந்து சந்தன் பேசுகிறேன். இன்றைய ஒரு ஜோதிட ரீதியான ஒரு ஆன்மீக வழிபாட்டோட ஒரு ஒரு ஸ்தல வரலாறை இங்கே பதிவிடலான்னு இருக்கிற நண்பர்களே. இது ஏன்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த கோயில் வந்து ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம். அதேமாதிரி ராகு கேது பரிகாரத்துக்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம். இது எல்லாமே அனுபவத்தில் உணர்ந்த ஒருத்தரின் அனைவரின் நிலைப்பாட்டை நான் அறிந்து கொண்டதனால் இந்த ஸ்தலத்தோட ஒரு முக்கியத்துவத்தையும் உங்களை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன் நண்பர்களே. ஏன்னா இந்த ஸ்தலம் என்று பார்க்கும்போது மோகனூர் மோகனூரில் அமைந்துள்ளது. மோகனூர் விட்டு நாமக்கல் செல்லும் வழியில் ஒரு கிலோமீட்டரில் சங்கர பாலா நாகராஜர், அதே மாதிரி ராஜ நாகலட்சுமி அப்படிங்கிற ஒரு இரண்டு தெய்வங்கள் அப்படின்னு இது வந்து ராஜ நாகலட்சுமிங்கிறது அது வந்து ஒரு புற்றாக, அதாவது ஒரு புற்றாக தோன்றி அது ஒரு மரமாக வந்த ஒரு வீடியோவும் உங்களுக்கு அனுப்புகிறேன். அதே மாதிரி சங்கபாலா நாகராஜரோட ஒரு பதினாறு அடி அதோட சிலை வந்து ஒரே கல்லில் செதுக்கினது. பாம்பு வடிவத்தில் இருக்கும் அந்த சிலை. பீடம் வந்து அஞ்சு அடி, சிலை வந்து பதினாறு அடி. பதினாறுனாவே ஒன்று ஆறு ரெண்டை கூட்டினாவே ஏழு, கேதுவோட ஆதிக்கம். கேதுவோட ஆதிக்கமாக ஆன்மீகம் சிறந்து நிற்கக்கூடிய ஒரு தன்மை. ஐந்தை கூட்டமாக பீடத்தையும் கூட்டமாக இருபத்தி ஒன்று வந்துருங்க. அப்போ மூணாம் எண்ணோட ஆதிக்கம், குருவோட ஆதிக்கம். அதனால் அந்த ஸ்தலம் வந்து ஒரு புத்திரம் இல்லாதவர்களுக்கெல்லாம் புத்திரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அருள் ஆற்றல் மிக்க ஒரு தெய்வமாக அருள் பளித்து கொண்டிருக்கிறது. ஸ்ரீ ராஜ நாகலட்சுமியும் ஸ்ரீ சங்கபாலா நாகராஜரும் ராகு கேதுக்கு அருமையான ஒரு ஸ்தலமாக அந்த பீடத்தை பார்க்கும்போது நமக்கே ஒரு உயர்ப்பாக இருக்கும் அப்படின்னு, அந்த ராகு எப்படி படமெடுத்து நின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதோட சிலை வடிவத்தையும் நான் வீடியோவாக அனுப்புகிறேன், உங்களுக்கு பாருங்கள். இது நான் நேரில் பார்த்த ஒரு உண்மையும். அதே மாதிரி இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க அவங்களோட வழிபாட்டின் மூலியமாக இந்த கோயிலோட வேண்டிக்கிட்டு இது இந்த ஆடி மாதம் ஆடி மாதம் இந்த கோயில் ஒரு சிறப்புமிக்க ஒரு நிலைப்பாடு நடக்கும்னு வச்சுங்களேன். அதாவது அம்மனுக்கு வளகாப்பு நோம்பின்னு சொல்லி போடுவாங்க. குழந்தை இல்லாதவங்க வேண்டிக்கிட்டு அடுத்த வருஷம் அவங்களுக்கு கரு மாதமாயிட்டாங்கன்னா அவங்களுக்கு வளகாப்பு செய்கிறது இந்த கோயிலில் வந்து ஒரு ஐதீகமான வரலாறு.
எப்பொழுதுமே இந்த கோயில் வந்து மூணாவது வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் வரக்கூடிய மூணாவது வெள்ளிக்கிழமை இவங்க வந்து வருடா வருடம் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுன்னு வச்சுக்கங்களேன். இந்த இந்த நிகழ்வு நிறைய பேர் இதில் வந்து கலந்துக்குவாங்க. பந்தல் போட்டு அனைவரும் வளகாப்பு போட்டு சாப்பாடு போட்டு பார்க்குறதே ஒரு பிரமிப்பாக இருக்கும். இந்த கோயிலில் பெண்கள் வந்து அதிகமாக வழிபடக்கூடிய ஒரு ஸ்தலம். செலவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு செலவு தான், ஒன்றும் அதிக செலவெல்லாம் அந்த கோயிலுக்கு கிடையாது. அதே மாதிரி இந்த கோயிலோட வழிபாடு முறைகளும் ஒரு சிம்பிளானது தான் அவங்க சொல்கிறாங்க. அது வந்து இந்த கோயிலோட சுப்பிரமணியன்னு ஒரு தலைவர் இருக்கார். அவர் தான் அதை வந்து பராமரிச்சுக்கிட்டு அதோட நிலைப்பாட்டை அவர் செய்து கொண்டு வருகிறார். அவரோட செல் நம்பரையும் உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். எதாக இருந்தாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தூரத்துலேருந்து வர்றவங்க என்ன ஏதுங்கிறத அவர்கிட்ட கேட்டால் சொல்லிடுவார் அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏன்னா ஏன் இந்த ஒரு பதிவு இங்கே பதிவிட்டுக்கிறேன்னா, அந்த கோயிலுக்கு நான் போகும்போது என்ன என்னை அறியாமல் ஒரு வைப்ரேஷன் அந்த கோயிலில் எனக்கு வந்துச்சு. அதாவது ஒரு இயற்கையாக ஒரு புத்து ஒரு மரத்தோட தோன்றி ஒரு அம்மனாக அங்கே பிரதிபலித்து வரத்தை அருள் பளிச்சு கொண்டு இருக்கிறது அப்படிங்கும்போது இது அப் அதுக்கு உண்டான ஒரு சிலையாக ராகு வந்து பகவான் வந்து ஒரு பதினாறு அடி சிலையாக ஒரே கல்லில் உருவான சிலையை அங்கே நான் பார்க்கும்போது வேறு எங்கேயும் அந்த மாதிரி நான் பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அந்த அந்த நிலைப்பாட்டை பார்த்ததுனால் நான் இந்த பராசர ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மூலமாக உங்களிடத்தில் அந்த வீடியோவை பதிவிடுகிற நண்பர்களே. ஏன்னா இது அனைவருக்கும் ஒரு பயனளிக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கும். நீங்களும் உங்களுக்கோட தெய்வத்தை வழிபாடும் போது இது நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் இருப்பது ஒரு சிறப்புமிக்க ஒரு நிலைப்பாடு. இந்த ஏரியாக்காரங்களும் ஒரு பயன்படுத்திக்கலாம், வெளியூர்லேருந்து வரவங்களும் பயன்படுத்திக்கலாம். வழிபாட்டுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலமாக அந்த ஸ்தலம் பிரதிபலித்து கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு விரைவில் குழந்தை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலமாக அந்த நாகாத்மா சாமி வந்து அருள் பளித்து கொண்டு இருக்கிறதுன்னு தான் சொல்லலாம். அப்படிங்கிறது தான் அதுக்கு நாக லட்சுமின்னு பேர் வச்சுருக்காங்க. ஸ்ரீ நா ராஜா நாகலட்சுமி அப்படிங்கிற ஒரு பேரை அவங்க வச்சுருக்காங்க. ஸ்ரீ சங்கபாலா நாகராஜன், இந்த பேரே எனக்கே ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு வித்தியாசமாகவும் இருக்குது. அந்த பேருக்குண்டான வைப்ரேஷன் அங்கே இருக்குது என்ற ஒரு நிலைப்பாடு நான் இங்கே பதிவிடுகிறேன். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் ராகு பகவான் கேது பகவான் இரண்டாம் இடத்தில் இருந்தால் தோஷம், நாலாம் இடத்தில் இருந்தால் தோஷம், ஐந்தாம் இடத்தில் இருந்தால் தோஷம், ஏழாம் இடத்தில் இருந்தால் தோஷம். என்ன எது எது தோஷம், என்ன தோஷம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியணுமில்ல. இப்போ ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தின் அங்கே கேது பகவான் இருந்தால் வாக்குக்கே தடையை கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும், சிக்கலை கொடுக்கும் அப்படிங்கிறது. ராகுன்னு இருந்தால் ஒரு விசைத்தன்மையை கொடுக்கும். இதெல்லாம் நம்ம வந்து நம்மளோட பேச்சு வேகத்தை குறைச்சிக்கணும், நம்மளோட தீய சொற்களை குறைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஸ்தலம் தான். இதோட தசாகாலங்கள் நடந்தால் தான் தோஷம் பாதிக்கும். அதே அது சுபகிரகம் ஏறி இருந்தாலும் சாரத்தில் இருந்தாலும் சுபகிரகம் பார்வைப்பட்டிருந்தாலும் தோஷம் நிவர்த்தி ஆகிவிடும். அந்த நிவர்த்தி ஆகிறதுக்கு என்னன்னா நம்ம தெய்வ வழிபாடு தான் நமக்கு வந்து சால சிறந்தது. எந்த ஒரு நவகிரகத்துக்குமே தெய்வ வழிபாடு மிக சிறந்த ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் நண்பர்களே. ஏன்னா நவகிரகத்தை படைத்ததே தெய்வம்தான். அப்போ அந்த கிரகங்கள் இந்தந்த ஜாதகத்தில் இந்தந்த கட்டத்தில் இருந்து இந்தந்த ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்ட ஒரு நிகழ்வு தான். அதை மாற்றி அடைக்கும் மாற்றி அமைக்கும் வல்லமை யாருக்குன்னு கேட்டிங்கன்னா தெய்வ வழிபாட்டுக்கு உண்டு. அதே மாதிரி தெய்வ வழிபாட்டுக்குன்னா பெண் தெய்வத்துக்கு தான் அதிகம் அந்த மாற்றி அமைக்கக்கூடிய வல்ல வ வழிபாடுகள் வலிமையும் அதிகம் உண்டு. ஏன்னா ராகு கேதுக்கு பராசக்தியும் காளியம்மனும் துர்க்கையம்மனும் மிக சிறந்த ஒரு வழிபாட்டை குறிக்கக்கூடியது. அதனால் அஞ்சாம் இடத்துல இருந்தால் நிறைய பேர்த்துக்கு புத்திர தாமதத்தை கொடுக்குதுன்னு வச்சுங்களேன். ஏழாம் இடத்தை கலசரத்துக்கு கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்குது. கலசரம் ஒன்றுக்கு மேற்பட்ட கலசரம் ஆகுது இப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது தான் நம்ம சொல்ல முடியும். பொத்தம் பொதுவாக நம்ம சொன்னோமா அது வந்து அது தோஷமே இல்லாத கூட இருக்கலாம். அந்த இடத்துலேருந்து தோஷம் பாதிப்பே இல்லாமல் கூட ஒரு தோஷம்ன்றீங்க, அது மாதிரி இந்த பாவத்திலேருந்து தோஷம்னு சொல்கிறது அது தவறாகி போயிடும். எந்த ஒரு கிரகமே தோஷத்தை தரக்கூடிய வல்லமை அதுக்கு அந்த அந்த தசாகாலங்கள் வந்தால் மட்டும்தான் செய்யும், இல்லாட்டி செய்யாதுங்க அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்போ கல்யாணம் பண்ணி ஒவ்வொருத்தங்களுக்கு ரெண்டு வருஷம் ஆகி மூணு வருஷம் ஆகி ஒரு குழந்தை இல்லைன்னா அவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு ஏக்கமாக இருக்குது. ஒரு என்ன பிரச்சனை, டாக்டர்லாம் பார்க்குறாங்க, அவங்க எல்லாம் சரியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சில பேர் இதெல்லாம் சாத்தியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ஆஸ்பத்திரியும் பார்த்தீங்கன்னாலும் டெஸ்ட் பேபின்னு சொல்லி கருதறிக்கை மையம்னு சொல்லி தனியாக ஒரு வந்துருச்சுங்க நிறையா. அப்போ நிறைய இன்றைக்கி பாசிட்டிவான ஒரு முயற்சிகள் நிறையா இருக்குது. இருந்தாலும் கருவை உருவாக்கி கொடுப்பதே தெய்வந்தான். ஏன்னா அந்த தெய்வம் தான் அந்த குழந்தையை கருவை உருவாக்குது, வளர்த்துது அப்படிங்கிற ஒரு தன்மை. குழந்தை பிறந்து அது வ வளர்கிற வரைக்கும் தெய்வத்தோட அனுகிரகம் தான் சொல்கிறோம். கருப்பமாக கருவாக இருக்குது, அது உரு உருமாறி உருவாகி பிறக்கிறதே தெய்வத்தோட அனுகிரகம் தான் அப்படின்னு சொல்கிறோம். என்ன தான் நம்ம செயற்கை முறையில் இதெல்லாம் செஞ்சாலும் தெய்வத்தோட அனுகிரகம் இல்லாமல் எதுவுமே சாத்தியம் இல்லை அப்படின்னு நம்ம அது உண்மை உண்மையான ஒரு நிகழ்வு தான். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஜோதிட சாஸ்திரமும் இதுக்கு வந்து துணை புரியக்கூடியதும், ஆன்மீக வழிபாடு, தெய்வ வழிபாடு இதெல்லாம் வந்து ஒன்றாக இணைத்து நம்மளை வந்து இந்த பிரபஞ்சத்தில் படைக்க வச்சிருக்குது. நம் பிரபஞ்சத்தில் பிறக்கிறோம். இப்படி பிறக்கும்போது அதை நம்பி நம்ம எந்த காரியத்தை செஞ்சாலும் அது சக்ஸஸ் ஆகும். நம்பிக்கை தெய்வ வழிபாடு வந்து ஒரு இதுக்கெல்லாம் நம்ம ஆதாரம் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஆதாரத்தோட உண்மை நிகழ்வை தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ நிறைய பேர்த்துக்கு அந்த கோயிலுக்கெல்லாம் வர்றவங்கள பார்த்தீங்கன்னா இந்த வளகாப்பு அன்னைக்கு நடக்கிறதா, இத்தனை பேர்த்துக்கு வேண்டி இத்தனை பேர்த்துக்கு நடந்திருக்குதா அப்படின்னு ஒரு நம்பக்கூடிய ஒரு விஷயங்கள் கண் முன்னால் நடந்த ஒரு நிகழ்வுலாம் அந்த கோயிலில் பார்க்க முடியுது. ஏன்னா இது நாங்கள் எங்களோட சொந்த பந்தத்திலே இது நிறைய நடந்திருக்கிறதுனால இந்த யூடியூப் சேனல் வழியாக இந்த கருத்தை நான் இந்த பிரபஞ்சம் இந்த காலகட்டத்தில் இதை பதிவிட சொல்லியிருக்குது. அதனால் இதை நான் அந்த வீடியோவும் அந்த கோயிலோட வீடியோவும் எடுத்து அதே மாதிரி அதோட நிலைப்பாட்டையும் நான் உணர்ந்த ஒரு நிகழ்பாட்டையும் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளும்போது உங்களுக்கும் ஒரு பயனளிக்கும் என்பதற்காக இந்த பிரபஞ்சம் என்னிடத்தில் சொல்லியது. பிரபஞ்சத்தில் எனக்கு அந்த எண்ணங்கள் தோன்றியதனால் இந்த இந்த பதிவை வீடியோ மூலமாகவும் உங்களுக்கு நான் பதிவிடுகிறேன் நண்பர்களே. இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்தையும் உங்களோட உங்களோட சப்ஸ்கிரைப்பும் மறக்காமல் பண்ணுங்கள். ஏன்னா நான் இந்த கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு இதனால் ஒரு பயனளிக்கும் என்பதற்காகத்தான் கொடுக்குறேன். இந்த பயன் அளிக்கக்கூடிய விஷயங்கள் எந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்படுத்துது, எந்த மாதிரி நடக்குது என்பதை நீங்கள் உணர்ந்து உங்களோட கருத்துக்களை நீங்கள் பதிவிடும்போது இன்னும் நான் எனக்கு தெரிஞ்சுக்கிற விஷயத்தையெல்லாம் உங்களிடத்தில் ஷேர் பண்ணிக்கவோ பதிவு பண்ணவோ எனக்குள்ள ஒரு நேரத்தை ஒதுக்கி உங்களுக்காக இந்த கருத்தையெல்லாம் பதிவிடுகிற நண்பர்களே. ஏன்னா ஜோதிடம் என்பது அது வந்து ஒரு அற்புதமான ஒரு நிகழ்பாடு. எந்த நேரத்தில் இந்த பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்லுதோ அதுபடி செய்துக்கிட்டு இந்த கிரகத்தோட ஒரு நிலைப்பாட்டை உணர வச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்போ இந்த கிரகங்கள் சொல்லிக் கொடுப்பதும் இந்த கிரகங்கள் மாற்றி நடத்துவதும், அதாவது இது பஞ்சபூத தத்துவத்தில் அடிப்படையாக ஒரு ஒவ்வொரு நிகழ்வும் நடக்கக்கூடியது தான். ஏன்னா இயற்கைக்கு மீறின சக்தியே கிடையாது. நம்ம என்னதான் சொல்லி நடந்தாலும் இயற்கையோட இந்த பஞ்சபூதத்தோட இந்த பிரபஞ்சத்தோட உண்மை நிகழ்பாட்டை நம் உணர்ந்து கொண்டு செயல்படும் போது அந்த நிலைப்பாடு நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை உணர்த்தி கொண்டே இருக்கும். அந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தையும் உணர்த்தும் போது உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்கிறேன் நண்பர்களே. இதுதான் என்னோட நிலைப்பாடுன்னு வச்சுங்களேன். அதனால் இந்த சங்கபாலா நாகராஜர், அதே மாதிரி ராஜ நாகலட்சுமி, ஸ்ரீ ராஜ நாகலட்சுமி சங்கபாலா, இந்த இரண்டு தெய்வங்களும் அற்புதமான ஒரு தெய்வங்களாக அங்கே வரம் அளித்து கொண்டிருக்கிறது. அதனால் இதை நீங்கள் அருகாமையில் இருக்கக்கூடியவர்களால் இதை வந்து நீங்கள் வேண்டுவதும் வேண்டிக் கொள்வதும் உங்களுக்கு நல்ல பயனளிக்கும் என்பதற்காக இந்த பராசர யூடியூப் சேனல் மூலியமாக இந்த கருத்தையும் பதிவிடுகிற நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.